Summer vacation முடிஞ்சாச்சு, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு, அப்பாடின்னு பேரண்டா பெருமூச்சு விடுற இந்த நேரத்துல முக்கியமான சில விஷயங்களை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. என்னன்னு பாக்குறீங்கன்னா வாங்க பார்க்கலாம். students ஒரு 45 டேஸ், நம்ம குழந்தைங்க ஒரு 45லேருந்து 50 நாள் Summer vacation இருந்து ஸ்கூலுக்கு போறாங்க. ஃபர்ஸ்ட் டே அவங்க போகும்போது அவங்க என்ன மாதிரியான நிலையில இருப்பாங்க, எந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ரைட் ஃப்ரம் அவங்க சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, ஏஞ்சிக்கிற டைம்லேருந்து, படிக்கிற முறைகள், அதுக்கப்புறம் உட்கார்ற அந்த ஸ்பேன் ஆஃப் அட்டென்ஷன், டிஸ்ட்ராக்ஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அடாப்ட் பண்றதுக்கு டைம் ஆகும். எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரி இல்லைங்க, ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி. ஒரு சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலுமே அவங்க சீக்கிரம் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வந்துருவாங்க. ஆனா இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்களால இந்த டிஸ்ட்ராக்ஷன், இந்த ஸ்பேன், இந்த 45 to 50 டேஸ்ல அவங்க அடாப்ட் ஆன விஷயத்துலேருந்து திருப்பி ரொட்டீன் ஸ்கூல் டைம்க்கு வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும். என்னென்ன மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்றாங்க அந்த குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல காலையில ஏஞ்சிக்கிற டைம். ஃபர்ஸ்ட் திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஏஞ்சிக்கிற டைம். இப்போ லீவ்ல இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டா ஏஞ்சிருப்பாங்க. ஒரு சில குழந்தைங்க சீக்கிரமா ஏஞ்சிப்பாங்க. இப்போ லேட்டா ஏஞ்சிக்கும் போது என்ன ஆகுது, ஸ்கூலுக்கு போகும்போதும் அவங்களால சீக்கிரம் ஏஞ்சிக்க முடியாது. அப்ப சீக்கிரம் ஏஞ்சிக்க முடியாத போது அவங்க பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு ரீச் ஆகுறது லேட் ஆகும். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணும்போது என்ன ஆகும், அவங்களுக்கு வேண்டிய எனர்ஜி கிடைக்காது, அந்த டயர்ட்னஸ், அந்த டல்னஸ் இருந்துட்டு இருக்கும். இது வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் மார்னிங் ஃபர்ஸ்ட் விஷயமே வந்து அவங்களுக்கு அந்த டைம் ஸ்கிப் ஆயிடுது. இப்போ கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பீரியட்க்கு ஒரு பிரேக், இல்லைன்னா ஒரு 3 பீரியட்க்கு ஒரு பிரேக் அப்படிதான் கிடைக்கும். இப்போ இந்த 2 பீரியட்ன்றது என்னது, ஆல்மோஸ்ட் ஒரு 80 மினிட்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு 2 ஹவர்ஸ் டியூரேஷன் அவங்க கிளாஸ்ல உட்காரணும். அப்படி உட்காரும் போது அகைன் என்ன ஆகும், ஒரு டீச்சரோட கான்வர்சேஷன் நம்ம கேட்கணும், இன்டராக்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து அவங்க திருப்பி அடாப்ட் பண்ணணும். இதெல்லாம் ரொட்டீனா பண்ணிக்கிறது தானே, புதுசா என்ன அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. எடுத்த உடனே எல்லா குழந்தைங்களுமே வந்து அப்படியே அட்டென்டிவா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டைம் ஆகும். வந்து டீச்சர் கூட, ஆஸ் அ டீச்சர் கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, பசங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க லீவ் முடிச்சு வந்திருக்காங்க, எடுத்த உடனே நம்ம வந்து ரொம்ப கிளாஸ் எடுக்கிறது, ரொம்ப ரைட்டிங் கொடுக்கும்போது அவங்களால அந்த இன்டராக்ஷன் கம்மியாகும். ஸோ கொஞ்சம் இன்டராக்டிவா பசங்களோட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த கேப், இந்த கேப் வந்து அவங்களுக்கு பிரிட்ஜ் ஆகி வந்து அவங்களுக்கு சீல் ஆகி திரும்பி வந்து அவங்க ரொட்டீன் அந்த கவனிக்கிற இன்டராக்ஷன் திரும்பி அவங்களுக்கு ரீகெயின் ஆயிடும். So second thing. மூணாவது பார்த்தீங்கன்னா ரைட்டிங் ஹேபிட். இப்போ வீட்டில் இருந்த லீவ் நாட்கள்ல கண்டிப்பா அவங்க அந்த அளவுக்கு ரைட்டிங் ஹேபிட் பண்ற குழந்தைங்க பண்ணிருப்பாங்க, பண்ணாத குழந்தைங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கே பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும், அந்த ஸ்பீட் வராது, கடகடன்னு எழுத முடியும். இப்போ நோட்ஸ் கொடுக்கும்போது கடகடன்னு அவங்களால எழுத முடியாது, அகெயின் இன்கம்ப்ளீட் ஆயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களாவும் மூணாவது விஷயங்கள் இருக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம்லேருந்து 4 மணி நேரம் வரைக்கும் படிச்சுட்டு இருந்த குழந்தைங்க இந்த லீவு முடிஞ்ச பிறகு திருப்பி 3 மணி நேரம் உட்காந்து டியூஷன்லயோ இல்லை வீட்லயோ படிக்கணுன்ற போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, இப்படி போறது அப்படி போறது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அகெயின் இந்த ஒரு டிஃபிகல்ட்டியும் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்க முயற்சி பண்ணணும். அண்ட் கடைசியில பாத்தீங்கன்னா அவங்களுடைய வந்து டிஸ்ட்ராக்ஷன். இப்போ வீட்டில் இருக்கும்போது நிறைய நேரம் டிவி பார்த்துருப்பாங்க, இல்லைன்னா வெளியில போய் விளையாடி இருப்பாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ 3 மணி நேரம் அந்த குழந்தை டிவி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, இப்போ வந்து நீங்க 10 நிமிஷம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தைக்கு என்ன ஆகும், நம்ம டிவி பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி படிப்புலயும் ஃபோக்கஸ் போகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 30 மினிட்ஸ் பார்த்து டிவி ஆஃப் பண்ணிட்டு இல்லை விளையாடிட்டு படிக்க உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க படிச்சு முடிச்சுட்டு வேணா நீங்க வந்து டிவி பார்க்கறதோ விளையாடுறதோ பண்ணுங்கன்னு சொல்லும்போது, ஓ நம்ம இதை படிச்சு முடிச்சிட்டோம்னா நம்ம விளையாடலாம், அப்ப டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த படிக்கிற விஷயத்துல ஒரு ஆர்வம் காமிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த கேப், அந்த வீட்ல இருந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து திருப்பி ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி பலவிதமான ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. ஸ்கூலுக்கு போறதால தானே ஹோம்ஒர்க், ஸ்கூலுக்கு போறதால தானே இது அப்படி. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாத்தும் போது அவங்க திரும்பி ஓகே இது வந்து ரொட்டீன் ஷெட்யூல் அப்படின்றது அவங்க வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் ஒவ்வொரு குழந்தைங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அது எல்லா குழந்தைங்களும் இல்லை, ஒவ்வொரு குழந்தைங்களும் ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம டிஃபிகல்ட்டிஸை எப்படி நம்ம ஓவர் கம் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல காலையில ஏஞ்சிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கிற குழந்தைங்க சீக்கிரம் அந்த குழந்தைங்க தூங்குறதுக்கு நைட் போனாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா காலைல சீக்கிரம் ஏஞ்சிக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கிளாஸ்ல வந்து கொஞ்சம் இன்டராக்ஷனா இருக்கிறதுக்கு, அவங்க டீச்சர் நடத்துறது முடிஞ்ச அளவுக்கு இன்டராக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரம் வீட்டுல வந்து படிக்கும் போது கூட கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஒரே டைம்ல உட்கார்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா ஒரு 5 மினிட்ஸ் பிரேக், ஒரு 10 மினிட்ஸ் பிரேக் அப்படின்னு கொடுத்து திருப்பி அவங்களை உட்காந்து படிக்க வைக்கும் போது அந்த ரொட்டீன்ல வந்துடும். அப்போ அந்த ரொட்டீன்ல வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இந்த ரொட்டீன்ல இருந்து அவங்க நார்மலா வர்றதுக்கான அந்த டைமுக்கு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், கைட் பண்ணணும், கூடயே இருந்து அப்சர்வ் பண்ணணும். அப்போ அது வர எக்ஸாம் டைம்ல அவங்க வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும். இப்பதான் ஸ்கூல் திறந்திருக்கு, அதுக்குள்ள பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றீங்களா? கண்டிப்பா இந்த ஒரு டியூரேஷன் ரொம்ப முக்கியமானது. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஸ்கூல் திறந்து ஒரு மந்த்லயே ஆல்மோஸ்ட் ஒரு 25 to 30 டேஸ்லயே ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்துடும். அப்போ நம்ம மோஸ்ட் ஆஃப் the time பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல குழந்தைங்களால அந்த பெஸ்ட் mark கொடுக்க முடியாது. ஏதோ ஒரு காரணத்துல mark கம்மியாகும். அப்போ என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தான் காரணம். அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, ஆப் அந்த வீட்ல இருந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து திருப்பி ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி பலவிதமான ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. ஸ்கூலுக்கு போறதால தானே ஹோம்ஒர்க், ஸ்கூலுக்கு போறதால தானே இது அப்படி. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாத்தும் போது அவங்க திரும்பி ஓகே இது வந்து ரொட்டீன் ஷெட்யூல் அப்படின்றது அவங்க வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பதிவு எதுக்குன்னா, ஆஸ் அ பேரண்ட் முடிஞ்சு இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம எடுத்த உடனே 100% பர்ஃபார்மன்ஸ் அந்த குழந்தைங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஐ மீன் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து ஒரு ரொட்டீன் ஸ்கூல் டைமிங் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு டைமிங்க்கு போகும்போது இம்மீடியட் அடாப்டபிலிட்டி கொஞ்சம் டைம் ஆகும். அந்த டைமுக்கு இந்த காரணங்கள் எல்லா குழந்தைங்களும் வந்து இந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்காது. ஒரு சில குழந்தைங்களுக்கு ஏஞ்சிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, டைம்க்கு சாப்பிட்றது கஷ்டமா இருக்கும். லஞ்ச் டைம் வந்துடும், ஆனா பசியே இருக்காது. பசி எடுக்கிற நேரத்துல லஞ்ச் டைம் இருக்காது. இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து இதெல்லாம் பிரச்சனை இருக்காது. ஆனா வந்து ஹேண்ட் ரைட்டிங் போன ஹேண்ட் ரைட்டிங் வரதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இல்ல வந்து கிளாஸ்ல லிசன் பண்றது கஷ்டமா இருக்கும். வீட்டுல உட்காந்து படிக்கிறதுக்கு அந்த ஃபோக்கஸ் போன ஃபோக்கஸ் திரும்பி ரீகெயின் ஆகுறதுக்கு டைம் ஆகும். ஸோ ஒவ்வொரு குழந்தைங்களுடைய தேவை என்ன, எந்த இடத்துல அவங்க வந்து டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்றாங்களோ அந்த இடத்துல parents இன்னும் கொஞ்சம் அவங்கள அப்சர்வ் பண்ணி எக்ஸ்ட்ரா கைடன்ஸ் கொடுக்கும் போது இந்த பிரேக் வந்து இந்த கேப், அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க கேப் வந்து சீக்கிரமா சரியாகி அவங்க வந்து அந்த லைன்ல வந்துருவாங்க. அதை விட்டுட்டு நம்ம இது எதையுமே செய்யாம ஃபர்ஸ்ட் மிட்டம் வந்துருச்சு, mark கம்மியாயிடுச்சு, குழந்தை பர்ஃபார்மன்ஸ் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களை திட்டுறதுக்கு பதிலா இந்த விஷயங்களை நம்ம பின்னாடியே இருந்து ஃபாலோ பண்ணும்போது அவங்க 20 டேஸ் 30 டேஸ் எடுத்து அடாப்ட் ஆகிறதுக்கு பதிலாக 1 வீக் டு 10 டேஸ்ல ஓகே இதுதான் நம்ம ஷெட்யூல், இப்படிதான் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி சீக்கிரமா அடாப்ட் ஆகிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. மேலும் இன்னொரு பதிவுல சந்திப்போம். நன்றி.